அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெடி டு ஆக்குபை கண்டிஷன்ல இருக்கிற ரெண்டு சூப்பரான இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பத்தின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்க தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்க்குற இந்த ரோடு நாற்பது அடி ரோடுங்க. கொஞ்சம் தூரம் வரைக்குமே ரோடு போட்டுட்டாங்க. இந்த ஒரு பிட்டு தான் என்ன போடாம வச்சிருக்காங்க. சீக்கிரமாவே இந்த ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. நீங்க இப்போ வீடியோல பார்க்குற இந்த ரெண்டு வீடுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான எலிவேஷன், ஒரே மாதிரியான டிசைன் தான். அப்படிங்கிறதுனால நாம இப்போ ஒரு வீட்டை மட்டும் ரிவ்யூ பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்கறது நல்ல ஸ்பேசிஸான car parking area. Main gate open பண்ணி உள்ள என்ட்ரானோடனே ரைட் சைடில் இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னாக்கா கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ள போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த இடத்துல நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கிறதுனால நமக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். ஆயிரத்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி கட்டின வீடுங்க இது. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவல்லாம் வாங்கி அஸ்பர் வாஸ்து பிரகாரம் நாற்பது அடி ஆன் ரோடு மேல கட்டியிருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் first quality teak wood main டோருங்க. இப்போ நீங்க பாக்குறது லிவிங் ஹால். லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ஹாலில் பாருங்க ரெண்டு பெரிய பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹால் எப்போதுமே உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த வீட்டோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஹால் தான். ஹாலோட ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்க, நல்ல ஸ்பேசிஸாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஹால் நல்லா பெருசாக இருக்கணும்னு நம்ம விரும்புவோம். வீட்டில் நம்ம அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணுறது ஹால் தான். ஓகே, அடுத்ததாக நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லையும் பாருங்க ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமுங்க இது. இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் வேணும் அல்லது வீட்டை நேரில் சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. டைரக்ட் ஓனர் நம்பர் தான் இது. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொகேஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நல்ல ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ என்விரான்மெண்ட்ல வாட்டர் லேக்கிங் ஆகாத ஒரு லொகேஷன்ல தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்ததா பார்க்க போறது கிச்சனுங்க. கிச்சன் பாருங்க, நல்ல ஸ்பேசிஸான கிச்சன். கிச்சன்ல ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு எப்போதுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். கபோர்ட் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. கிச்சன்ல இருந்து அசஸ் பண்ற மாதிரி ஒரு சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் ஏரியா பாருங்க, நல்ல பெரிய சைஸ்ல இருக்கு. ஸோ இந்த இடத்துல வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையில போர்வெல்லும் இருக்கு. வீட்டோட ஒர்க்குன்னு எடுத்துட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. பாருங்க எவ்வளவு பெரிய சர்வீஸ் ஏரியான்னு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். பக்கத்துல பாருங்க நிறைய வீடுகள் இருக்கு. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் adanur உங்க. adanur ல காமாட்சி நகர் அப்படிங்கிற லொகேஷன்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும், urapakkam ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெஸ்ட் ரூம். இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்குள்ளேயே ஒரு வாஷ் பேசனும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குது. ஓகே, அடுத்ததாக நம்ம இப்போ செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ரெண்டு வீடுமே முழுக்க முழுக்க பிரிக் ஒர்க்கில் கட்டின வீடு தாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கும் பாருங்க ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் கொடுக்கக்கூடிய எல்லா வசதியுமே பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம ஐஎஸ்ஐ பிராண்டட் டிஎம்டி ராட்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. சிமெண்ட்ல செட்டிநாட் சிமெண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. அதே போல வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கிற ஒயரிங்கா இருக்கட்டும், சுவிச்சஸா இருக்கட்டும், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், டைல்ஸ் வரைக்குமே எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. வீடு பாருங்க எவ்வளவு வெளிச்சமா காத்தோட்டமா இருக்குன்னு. நான் லைட் எல்லாம் போட்டு வீடியோ எடுக்கல, நேச்சுரல் சன்லைட்டு தான். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு போகலாம். வீடு எனக்கு ஓவராலா ஓகேப்பா. வீட்டோட விலையை சொல்லு பண்றீங்களா? இந்த வீட்டோட விலை நாற்பத்து ஒன்பது லட்சம், ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் லேக்ஸுங்க. ரெண்டு பெட்ரூம், ஸ்பேசிஸான லிவிங் ஹால், ஒரு கிச்சன், கிச்சன்ல இருந்து அசஸ் பண்றதுக்கு ஒரு சர்வீஸ் ஏரியா, இண்டிவிஜுவல் போர்வெல், தனி காம்பவுண்ட் வால், பார்க்கிங் ஏரியாவோட இந்த வீடு விற்பனைக்கு வருதுங்க. ஓகே, இப்போ மேலே நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். நீங்கள் மேலே இன்னொரு வீடு எடுத்து கட்டுறதுக்கு கூட பாருங்கள் பில்லர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நீங்கள் இன்னொரு வீடு கண்டினியூ பண்ணிக்கலாம். நியர்பைலே உங்களுக்கு ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா international school, C B S E school, matriculation school எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் என்னங்க, வீடியோ பார்த்த கையோட உடனே பில்டருக்கு ஃபோனை போடுங்க, வீட்டை வாங்கிடுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.